கலையினில் சிறந்தவள் சரஸ்வதி தாயே, உலகத்தோர் போற்றிட எனக்கு அருள் புரிவாயே, உலகத்தோர் போற்றிட எனக்கு அருள் புரிவாயே. நிலையான கலை எனக்கு தா அம்பா, நிலையான கலை எனக்கு தா. உம்பெரும் மைமை எம்பொருள் அரிய தொண்டரும் சகல அண்டமும் புரிய நிலையான கலை எனக்கு தா.
நிலையான கலையணிதாம்.
அழியாத கலை செல்வம் நீதானம்மா, அனுதினமும் நினைப்போரே மறவாதம்மா. அழியாத கலை செல்வம் நீதானம்மா, அனுதினமும் நினைப்போரே மறவாதம்மா. நாவார உனை பாட அருள் வேண்டுமே அம்மா தாயே.
நாவாக உன்னை பாடுகிலும் வேண்டுமே அம்மா.
நாவார உனை பாட அருள் வேண்டுமே, இந்த நானிலம் போற்றிட எனக்கு அருள் புரிவாயே, நானிலம் போற்றிட எனக்கு அருள் புரிவாயே. நிலையான கலை எனக்கு தா,
நிலையான கலையணிதாம்,
நிலையான கலை எனக்கு தா.
நிலையான கலையணிதாம்.
உம்பெரும் மகிமையும் பொருள் அரிய தொண்டரும் சகல அண்டமும் புரிய நிலையான கலை எனக்கு தா.
ஓஹோ.
போதும் தமிழ் வேதம் மறை கீதம் புகழ் நீதான் தரும். போதும் தமிழ் வேதம் மறை கீதம் புகழ் நீதான் தரும் நிலையான கலை எனக்கு தா. கலைமகள் மலைமகள் சிறந்துமே விளங்கிட, கலைமகள் மலைமகள் சிறந்துமே விளங்கிட நிலையான கலை எனக்கு தா.
ஞானத்தோர் பாடவே எனக்கருள் புரிவாயே, ஞானத்தோர் பாடவே எனக்கருள் புரிவாயே, நிலையான கலை எனக்கு தா அம்மா அம்மா. அன்பார்ந்த பெரியோர்களே, அருமைக்குரிய தாய்மார்களே, மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனை பேர்த்துக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து எனது கதாபாத்திரத்தை துவங்குகிறேன். கனியமுதே கருணை கடலே துணை நீயே, சுந்தரேசன் மயிலும் மகிழே, கதம்ப வனக்குயிலே, மாதவர் போற்றும் எழிலே, மலர்பதம் உனை பணிந்தோம் அங்கையர் கன்னி. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, அஞ்சு கையால் உமையால் வீற்றிருப்பார் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, அஞ்சு கையால் உமையால் வீற்றிருப்பார் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே.
கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்ட முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, அஞ்சுகம் போல வந்த அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே.
வான்மதி சூடிய கனக சொக்கேஸ்வருடன் வைரமுடி மின்னிட கோபுரம் சன்னிதானமா. வான்மதி சூடிய கனக சொக்கேஸ்வருடன் வைரமுடி மின்னிட கோபுரம் சன்னிதானம். தென்தமிழின் பாவலரின் தேவார கானமாம், தென்தமிழின் பாவலர் தேவார கானமாம், ஆனந்த வெள்ளம் பெருகும், இந்த ஆனந்த வெள்ளம் பெருகும் மீனாட்சி சன்னிதானம் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி வைத்து அஞ்சு கையால் உமையால் வீற்றிருப்பாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே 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 மதுரையிலே. தேனவர் சோலையாம் கடம்பவனம் தன்னில் வானுலவும் தங்க கோபுரம் சன்னிதானமா. தேனவர் சோலையாம் கடம்பவனம் தன்னில் வானுலவும் தங்க கோபுரம் சன்னிதானம். தென்தமிழின் பாவலரின் தேவார கானமும், தென்தமிழின் பாவலரின் தேவார கானமும் ஆனந்த வெள்ளம் பெருகும். இந்த ஆனந்த வெள்ளம் பெருகும் மீனாட்சி சன்னிதானம் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே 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 மதுரையிலே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சு கையால் உமையால் வீற்றிருப்பாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே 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 மதுரையிலே. இந்த கோணகிரி பட்டணத்தை ஆண்டு கொண்டிருக்கும் பொம்மன நாயக்கரின் மகள் நான். என் பெயர் பொம்மி. இன்று நந்தவனத்தில் தோழிகளோடு ஆடி பாடி விளையாடுவது வழக்கம். என் தோழியின் வருகை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்க பார்ப்போம். வசந்தத்தில் ஓர் நாள் மணவரையோரம் வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ.
வசந்தத்தில் ஓர் நாள் மனவரை போரும் வைதேசி காத்திருந்தானோ தேவி, வைதேசி காத்திருந்தானோ.
மையிட்ட கண்ணோடு மான் விளையாட மௌனத்தில் ஆழ்த்த வந்தாலோ தேவி, மையிட்ட கண்ணோடு மான் விளையாட மௌனத்தில் ஆழ்த்த வந்தாலோ தேவி. தேவர்கள் யாவரும் திருமண மேடை, தேவர்கள் யாவரும் திருமண மேடை அமைப்பதை பார்த்திருந்தாலோ தேவி.
பிரம்மா பிரம்மா சிவன் மூவர் காவலில்
பெருமா சிவனு போங்க.
நின்றிருந்தாரோ தேவி வைதேகி காத்திருந்தாலோ, தேவி வைதேகி காத்திருந்தாலோ. வசந்தத்தில் ஓர் நாள் மணவரையோரம் வைதேகி காத்திருந்தாலோ, தேவி வைதேகி காத்திருந்தாலோ, தேவி வைதேகி காத்திருந்தாலோ. உன் வண்ண மாலை ஸ்ரீராமன் கையில் மூவரும் கொண்டு வந்தாரோ அங்கே. பொன்வண்ண மாலை ஸ்ரீராமன் கையில் மூவரும் கொண்டு தந்தாரோ அங்கே. பொங்கும் மகிழ்வோடு மங்கள நாளில், பொங்கும் மகிழ்வோடு மங்கள நாளில் மங்கையை வாழ்த்த வந்தாரோ தேவி. பிரம்மா பிரம்மா சிவன் மூவர் காவல் நின்றிருந்தாரோ தேவி வைதேகி காத்திருந்தாலோ, தேவி வைதேகி காத்திருந்தாலோ. வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலோ, தேவி வைதேகி காத்திருந்தாலோ, தேவி வைதேகி காத்திருந்தாலோ.
Okay okay,
எங்க என் தோழியில என்ன காணா?
போச்சு.
அவளுக்கு என்ன பண்றது? அலங்காரம் பண்றதுக்கே நேரம் சரியா இருக்கும். அந்த மல்லிகா இருக்காளே, அடே அப்பா, அவ எந்த நேரம் பார்த்தாலும் அலங்காரத்திலே தான் இருப்பா. இந்த சின்ன பொண்ணுக்கு தான் என்ன வேலைன்னு தெரியலையே. நந்தவனத்துக்கு போகணும், ஆடணும், பாடணும், விளையாடணும்னு கொஞ்சமாவது அவளுக்கு அக்கறையா இருக்கா? பார்ப்போம். ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தா. ராகவனே ரமணா ரகுநாதா.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. வைகை நாதா வடமலை ராசா ஆனந்தா அன்பைதா ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் மரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா. தியாகேசர் உனை நெஞ்சில் துதித்தாரே சங்கீத மலர் கொண்டு பதித்தாரே. தியாகேசர் உனை நெஞ்சில் துதித்தாரே சங்கீத மலர் கொண்டு பதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திரா வடமலை
தசரத ராமா ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா.
ஆனந்தா அன்பைதா ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் வரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா. அடி சின்ன பொண்ணு, என்ன பண்றீங்க இன்னும்?
அடியே
இவளுக்கு அலங்காரத்திலே நேரம் சரியா இருக்கு. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானே, நான் அதை பாடவில்லை. ஓய் பாவையின் முகத்தை பார்த்தால் ஒருவர் நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானே, நான் அதை பார்க்கவில்லை. ஓ பாவையின் முகத்தை பார்த்தால் ஒருவர் நான் அதை பார்க்கவில்லை. ஏதொன்று கண்டேன் எழுதிட கண்டேன், குரலால் அழைக்கவில்லை. ஓ குரலால் அழைக்கவில்லை. நான் சொன்ன வார்த்தை அவர் மட்டும் கேட்டார் சிரித்தார் பேசவில்லை, ஓ சிரித்தார் பேசவில்லை. ஆடி முடிந்தது ஆவணி வந்தது, பாடிய பைங்கிளி உள்ளம் மகிழ்ந்தது, காதலன் போலே தூது நடந்த பாவை கண்ணாலே. பாவையின் முகத்தை பார்த்தால் ஒருவர் நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானே, நான் அதை பார்க்கவில்லை. ஓ பாவையின் முகத்தை பார்த்தால் ஒருவர் நான் அதை பார்க்கவில்லை. ஏடொன்று கண்டேன் எழுதிட கண்டேன், குரலால் அழைக்கவில்லை, ஓ குரலால் அழைக்கவில்லை. நான் சொன்ன வார்த்தை அவர் மட்டும் கேட்டார், சிரித்தார் பேசவில்லை, ஓ சிரித்தார் பேசவில்லை. மனமும் குணமும் நிறைந்தவர் என்றார், யாரோடும் பேசவில்லை, ஓ யாரோடும் பேசவில்லை. ஆடி முடிந்தது ஆவணி வந்தது, பாடிய பைங்கிளி உள்ளம் மகிழ்ந்தது, காதல் போல் சூது நடந்தது பாவை கண்ணாலே. பாவையின் முகத்தை பார்த்தால் ஒருவர் நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானே, நான் அதை பார்க்கவில்லை. ஓ பாவையின் முகத்தை பார்த்தால் ஒருவர் நான் அதை பார்க்கவில்லை. சின்ன பொண்ணு இன்னும் குளிக்கிறீங்களாடி?
ஏய், நாலு பிள்ளைகளா?
வான் மேகங்களே வாழ்த்துங்கள் பாடுங்கள், நான் இன்று கண்டு கொண்டேன் ராமனை. வான் மேகங்களே வாழ்த்துங்கள் பாடுங்கள், நான் இங்கு கண்டு கொண்டேன் ராமனை. வான் மேகங்களே பாலிலே பழம் விழுந்து தேனிலே நனைந்ததம்மா. பாலிலே பழம் விழுந்து தேனிலே நனைந்ததம்மா. பூவிலே மாலை கட்டி சூடுவேன் கண்ணா வா அம்மம்மா. குயில் கூவும் கீதம் ஏங்கும் ஏக்கம் வான்மேகங்களே வாழ்த்துங்கள் பாடுங்கள். நான் இங்கு கண்டு கொண்டேன் ராமனே வான்மேகங்களே. தென்றலே ஆடை கொண்டு தோகையை கலைந்ததம்மா. தென்றலே ஆடை கொண்டு தோகையை கலைத்ததம்மா. பூவிலே வண்ணம் கொண்ட குறை நீ கண்ணா வா அம்மம்மா. குயில் கூவும் கீதம் ஏங்கும் ஏக்கம் வான்மேகங்களே வாழ்த்துங்கள் பாடுங்கள். நான் இங்கு கண்டு கொண்டேன் ராமனே வான்மேகங்களே. என் தோழிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள், பார்ப்போம்.
என்ன மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே உன்னை தேடி வந்து செய்தி சொன்ன குயிலே குயிலே. நம்ம மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே. மாமாவும் பேர சொன்ன மறிக்கொழுந்து வாச ஆளாய் பூத்திருக்க 6-7 மாசம். மாமாவும் பேர சொன்ன மறிக்கொழுந்து வாச ஆளாய் பூத்திருக்க 6-7 மாசம். முகமான அவ தமிழ் தேனு அறிமுகனானே அடைக்கலமானே. இனி நீ சொல்லும் வார்த்தையில் தான் நான் பாடுவேன். நம்ம மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே உன்னை தேடி வந்து தேடி சொன்ன குயிலே குயிலே.
வெட்டிக்காருக்கு என்னமோ ஆகி போச்சு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நானு பொம்மியம்மா அலங்காரம் எல்லாம் நந்தவனத்துல போய் ஆடணும் பாடணும் ஓடணும் ஓடியாடணும். நான் வந்துட்டு இந்த அலங்காரத்தை காணா. அவன் வர வரைக்கும் நீங்களாம் வரீங்களா? சேர்ந்து போலாமா?
கூப்பிட்டா வந்துரு போலாமே.
போலாமா? பூஜைக்கேத்த பூவிது, பூஜைக்கேத்த பூவிது, ஏத்த தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, அது பூத்தத யாரத பார்த்தது? மேல போட்ட தாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது. கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது, பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது. பூத்தது யாரத பார்த்தது? அது பூத்தது யாரத பார்த்தது? பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சோம், ஆனாலும் நெஞ்சுக்குள் ஏதோ அச்சம்.
பாவாடை கட்டையில பார்த்தேனே மச்சான், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம்.
பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சோம், ஆனாலும் நெஞ்சுக்குள் ஏதோ அச்சம். நோகாம பார்த்து புட்டா வேற என்ன மிச்சம்? கல்யாணம் கட்டிக்கிட்டா என்ன சொச்சம்? அச்சம் என்ன பேச்சுல ஆள தூக்குற, கொஞ்ச நேரம் போச்சுனா கூலி கேட்கிற. துள்ளி ஓடு புள்ளி வான மல்ல வேட்டு கிழக்குது, மாமி பேச பேச்ச கேட்டு வேக்கம் போச்சு இருக்குது. பூஜை கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது. பூத்தது யாரத பார்த்தது? அது பூத்தது யாரத பார்த்தது? ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாயமில்ல, தோதாக யாரும் இல்ல தூது சொல்ல.
ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாய மெல்ல.
தோதாக யாரும் இல்ல தூது சொல்ல. வாய் வார்த்த பொம்பளைக்கு போதாது புள்ள, கஞ்சாட போல ஒரு வார்த்தை இல்ல. சுத்தி சுத்தி வந்தனே சோப்பு போடுற, கொத்தி போற கொடுமைக்கு சீப்பு தேடுற. என்ன பார்த்து என்ன கேட்ட என்ன ஏத்தி மாத்துற, கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்துற. பூஜை கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது. பூத்தது யாரத பார்த்தது? பூத்தது யாரத பார்த்தது? மேல போட்ட தாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது. கொக்கு ஒன்று கொக்கி போடுது, பூஜை கேட்ட பூவிது நேத்து தானே பூத்தது. பூத்தது யாரத பார்த்தது? அது பூத்தது யாரத பார்த்தது? அடி அஷினா பண்ணியே என் அலங்காரம் வாடி.